ஆளுநரை வச்சு மாநில அரசுகளை வந்துட்டு இயங்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா?
ம்.
அந்த அந்த அப்படிப்பட்ட ஒரு அரசியல் அரசமைப்புல அரசியல் வழிமுறைக்கு உச்சநீதிமன்றத்துடைய இந்த ஏப்ரல் 8 தீர்ப்பு ஆப்பு வச்சிருச்சு. அவ்வளவுதான்.
ஓகே. அது ஒரு பெரிய பின்னடைவா இருக்குது அவங்களுக்கு.
ஒரு பெரிய பின்னடைவில் முடிச்சு
முடிச்சுட்ட மாதிரி ஆயிடுச்சு.
விட்ட மாதிரி ஆயிப்போச்சு. முற்றுப்புள்ளி. இதுக்கு மேல நீங்க அப்படி பண்ண முடியாது அப்படின்ட்டு.
ம்.
இது அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, இந்திய ஒன்றிய அரசு தான் பவர்ஃபுல், மாநில அரசுகள்லாம் ஒரு சபார்டினேட் கவர்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான அந்த முயற்சிக்கு ஒரு பேரு இடியா வந்துருச்சு.
ம்.
ஸோ உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னோம்னா, இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டு 14 கேள்வி கேட்டு, அரசமைப்பு சொல்லாத ஒரு விடயத்தை நீங்க சொல்லலாமான்னு கேட்டு, அரசமைப்பு சொன்ன விஷயத்துலதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. பார்லிமெண்ட் கொடுத்த அதிகாரம் தான் 142.
ம்.
அந்த அடிப்படையில் தான் இதை ஒரு சொல்லியிருக்கு. சொல்றதுக்கான அதிகாரம் உடைய உச்சநீதிமன்றம் தான் நிர்ணயிச்சிருக்குது. அதனால இதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.